ரவியினுடைய கண்ணியத்துக்கு ஒன்னே ஒண்ணுதான் செய்ய முடியும். ஒண்ணு, raj bhavan ல இருந்து ரெண்டு வேலை செய்யலாம். இல்ல அந்த ரெண்டு வேலையும் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு raj bhavan இலிருந்து வெளியேறலாம். என்ன ரெண்டு வேலைன்னா, நாம கொடுக்குற காசை வாங்கிக்கிட்டு சாப்பிடலாம், தூங்கலாம், ரெண்டு வேலை செய்யலாம். ஆனா இல்லைன்னு சொன்னா நீங்க பொட்டியை கட்டிட்டு பீகாருக்கோ இல்ல உங்க ஆட்கள் இருக்கக்கூடிய டெல்லிக்கோ நீங்க போயிடலாம். manila suyatchiயினுடைய நாயகர் என்கிற பெருமை அவருக்கு தான் உண்டு. ஏன்னா நம்பூதிரி பாட் செய்ய முடியாததை, கலைஞரால் செய்ய முடியாததை, இன்னும் பல மாநிலத்தினுடைய பல்வேறு படிநிலைகளை கடந்திருக்கிற தலைவர்கள் செய்ய முடியாததை மு க ஸ்டாலின் செய்து முடித்தார்.
அப்ப ஆளுநர் ரவி மீது ஒரு புதிய வழக்கு போடணும்னு சொல்றீங்களா? அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சிறப்பு அதிகாரம், குற்றவியல் நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தையும் சேர்த்து பறிக்க வேண்டும், அவர்களும் அரசு ஊழியரை போல கருத வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய வழக்கு தாக்கல் பண்ணணும்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க?
நல்லா தெரிஞ்சுக்கங்க, தமிழ்நாட்டுல இருக்கிற கொந்தளிப்பு மனநிலை ஊருக்கு ஊர் கேஸ போட்டு எல்லா கோர்ட்டுக்கும் அலையணுங்கிற நிலைமை வந்தா seeman நிலைமை வந்துடும் ரவிக்கு.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு முதலமைச்சருக்கு ஒரு பாராட்டு விழா. இந்த பாராட்டு விழாவில் பேசக்கூடிய முதலமைச்சர் ரவி அவர்களை நேரடியாக தாக்கி பேசுவதை பார்க்க முடியுது. குறிப்பா மாணவர்களை சுட்டிக்காட்டி நீங்க எல்லாம் நாளைய தலைவர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிஎம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஆஃப்டர் ஆல் ஒன்றிய அரசுடைய ஏஜென்ட் அவர் வந்து டெம்பரரியா தங்கிக்கிட்டு அவர் தடுக்க முடியும்னா மக்கள் ஓட்டு எதற்காக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க? ஒரு கவர்னர் ஒரு மேன்மை பொருந்திய பதவி, அதை மாணவர்கள் கிட்ட சொல்லி அதை எப்படி சொல்வதை எப்படி பாக்குறீங்க?
கவர்னர் பொறுப்பு என்பது மேன்மை பொருந்திய பதவி என்று நீங்கள் குறிப்பிட்டதால் ஒரு செய்தி. கவர்னர் பொறுப்பு என்பது மேன்மை பொருந்திய பதவிதான். அதில் இருந்தவர்கள் மேன்மைக்குரியவர்களாக நடந்து கொண்டார்களா என்கிற கேள்விதான் இங்கே அதற்குண்டான விடை. முதலமைச்சர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். ஏறக்குறைய இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம், நான்காண்டு காலம் கடந்து விட்டது. இந்த நான்காண்டு காலத்தில் எத்தனையோ முறை பல்வேறு இடையூறுகளை செய்திருக்கிறார் ஆளுநர் ரவி. ஒருபோதும் ஆளுநருக்கு எதிராக முதலமைச்சர் இப்படி வெளிப்படவில்லை. சட்டத்தின்படிதான் வெளிப்பட்டார். சட்டத்தின் வாயிலில் தான் வந்து நின்றார். நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளை தான் ஏறினார். சட்டமன்றத்தில் தான் தீர்மானத்தை நிறைவேற்றினார். எந்த இடத்திலும் ஒரு வார்த்தை கூட ஆளுநர் என்கிற அந்த மேன்மைக்குரியவருக்கு எதிராக இப்படி அவர் வெளிப்படவே இல்லை. அவர் அவருடைய பணியை மெல்ல மெல்ல செய்து கொண்டிருந்தார். இப்ப நீங்க வந்து மாவட்ட நீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு, அந்த தீர்ப்பை எதிர்த்து நீங்க என்ன பண்ணணும்? உயர் நீதிமன்றத்தினுடைய கிளைக்கு போகணும். உயர் நீதிமன்றத்தினுடைய கிளை, அடுத்து உயர் நீதிமன்றம். அப்ப மூன்று நீதிபதிகள், ஐந்து நீதிபதிகள், ரெண்டு நீதிபதிகள், இப்படி எல்லாம் ஒரு படிநிலைகள் கடந்த பிறகு உச்ச நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்திலையும் பல்வேறு கடின படிநிலைகள் இருக்கு. இப்ப இவ்வளவையும் முறையாக செய்துதான் நீங்க கடைசியா உச்ச நீதிமன்றத்தினுடைய நிறைவு தீர்ப்பை பெறணும். இதானே சட்டத்தின்படி ஒரு தீர்ப்பை பெறுவது. முதலமைச்சர் தீர்மானத்தை நிறைவேற்றினார். தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பி வைத்தார். அந்த தீர்மானத்தை கிடப்பில் வைத்திருந்தார் ஆளுநர். ஏங்க கிடப்புல வச்சிருக்கீங்கன்னு கேட்டா, நான் கிடப்பில் வைத்திருந்தால் அது நிராகரிக்கப்பட்டதற்கு சமம். யாரு சொன்னது? இந்த மேன்மை பொருந்திய ஆளுநர் சொன்னார். அப்ப சட்டப்பேரவையினுடைய குரலுக்கு மதிப்பு இல்லையா? அசம்பிளியில பேசி இருக்கிறோமே, ஒருமித்த குரலோடு நிறைவேற்றி இருக்கிறோமே, அதற்கு குரல் இல்லையா? அதற்கு மதிப்பு இல்லையா அப்படின்னு கேட்டா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் நிறுத்தி வச்சா அது நிராகரிக்கப்பட்டதற்கு சமம் அப்படின்னு சொன்னார். அப்புறம் அடுத்து இந்த தீர்மானத்தை மீண்டும் ஒரு முறை நிறைவேற்றி அனுப்புறோம். பல தீர்மானங்களை நிறைவேற்றி கொடுக்கிறோம். சந்தேகம் இருந்தா விளக்கம் கேட்டுக்கங்கன்னு சட்ட அமைச்சரை raj bhavan உக்கு அனுப்பி வைக்கிறோம். அதன் பிறகு ஆளுநரை சந்திச்சு பேசணும் அப்படின்னு முடிவெடுத்து ஆளுநரை சந்தித்து பேசுவதற்கு ஒரு சுமூக முடிவை எட்டுவதற்கு எத்தனிக்கிறோம். இவ்வளவு முயற்சிகளையும் படிப்படியா செய்கிற போது ஆளுநரிடத்துல எந்த மாற்றமும் இல்லை. அப்புறம் தான் நீதிமன்றம். நீதிமன்றத்துக்கு போனோடனே நாம சந்திக்கணும்னு சுமூகமான முடிவு எட்டணும்னு சொன்னோமா? நீதிமன்றம் என்ன சொன்னுச்சு? நீங்க ஏங்க போய் சந்திக்கிறீங்க, உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது, அவர் உங்களை சந்திப்பார், அவர் உங்களை கூப்பிடுவாருன்னு ஒரு தீர்ப்பை போட்டாங்க நீதிபதிகள். தீர்ப்பை போட்டு என்ன சொன்னாங்க? ஆளுநர் முதலமைச்சரை அழைத்து பேசி சுமூக முடிவை எடுக்கணும், ஆளுநர் முதலமைச்சரை அழைத்து பேசி சுமூக முடிவை எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. முதலமைச்சர் அழைச்சு பேசினாரா? சுமூக முடிவு எடுத்தாரா? இல்ல. அதற்கு அடுத்து ஒவ்வொரு முறையும் நீதிமன்றம் குட்டு வைத்துக் கொண்டே இருந்தது. உனக்கு அதிகாரம் இல்லையா, உனக்கு அதிகாரம் இல்லையா, நீ அந்த மாதிரிலாம் செய்ய முடியாதுன்னு நாம பேசிக்கிட்டே இருந்தோம். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக ஒரு தீர்ப்பை பெற்று வந்தார் முதலமைச்சர். இதுவரை எந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரும் அப்படி ஒரு தீர்ப்பை பெற்று வரவில்லை. இந்த முதலமைச்சர் தான் பெற்று வந்தார். நான்காண்டு காலம் இவ்வளவு பொறுமையாக இருந்திருக்கிறாரே, நான்காண்டு காலம் ஜனநாயக வழியில் இந்த மேன்மைக்குரிய ஆளுநரை எதிர்கொண்டிருக்கிறாரே, அப்படி பொறுமை காத்ததற்கு இந்த எதிர்வினையை கூட அவர் ஆற்றவில்லை என்று சொன்னால் ஒரு சராசரி அரசற்ற முதலமைச்சருக்கு இருக்காதா? இதை கூட முதலமைச்சர் பேச மாட்டாரா? இன்னொன்று, இப்போது கூட திருந்தி விட்டாரா என்ன அந்த மேன்மைக்குரிய ஆளுநர்? இல்லையே. இப்போதும் ஜெகதீப் தன்கர் போன்றவர்களை வைத்துக் கொண்டு இந்த தீர்ப்பை கிரிட்டிசைஸ் பண்றீங்களே, கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு போங்க, அது ஜனநாயகத்துல எல்லோருக்கும் வழங்கப்பட்டிருக்கிற உரிமை. ஆனா நீதித்துறையின் மீதே கல்லெறிகிற வேலையை அல்லவா நீங்கள் செய்கிறீர்கள்? இது எவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலை! சட்டத்தின் மீது மக்கள் வைத்திருக்கிற நன்மதிப்பை குழி தோண்டி புதைத்து விடாதா? சட்டத்தின் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய கடைசி நம்பிக்கையை அது பாழ்படுத்தி விடாதா? இதை யார் செய்யறது? இந்த நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவர் செய்யறாரு. அதற்காகவே அவரை தமிழ்நாட்டுக்கு அழைத்து வரார் இந்த மேன்மைக்குரிய ஆளுநர். இன்னொன்று, இந்த மேன்மைக்குரிய ஆளுநர் எப்போதாவது தனக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்பதை ஒப்புக்கொண்டாரா? இப்போதாவது அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்பதை உணர்ந்து இருக்கிறாரா?
ம்.
அவருக்கு தெரியும். ஆனா இப்போதும் அதை உணர மறுத்து இப்போதும் தமிழ்நாடு அரசுக்கு எதிரான நிலைப்பாட்டில் தான் உறுதியாக நிற்கிறாரே தவிர ஒரு மாற்றமும் அவரிடத்தில் இல்லை என்கிற போது சட்டத்தின்படி நடக்கிறார் முதலமைச்சர், ஜனநாயக வழியில் இதை எதிர்கொள்கிறார் முதலமைச்சர். எல்லாவற்றையும் பொறுமையாக இருந்து சகிப்புத்தன்மையோடு இருந்து முதலமைச்சர் சரியாக செய்து வருவார். ஆனால் இந்த மேன்மைக்குரிய ஆளுநர் எதையுமே சரியாக செய்யாமல் எல்லாவற்றையும் தப்பும் தவறுமாகவே செய்து முடித்துவிட்டு இப்போது மீண்டும் துணைவேந்தர்கள் மாநாடு என்று இந்த தீர்ப்புக்கு பிறகும் ஊட்டியிலே கூட்டி அவமானப்படுகிறார், அம்பலப்பட்டு போகிறார். தமிழ்நாடு அரசுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார் என்று சொன்னால் இதை மாணவர்களிடம் தானே சொல்லணும். ஏன்னா நீ கூப்பிட்டதுக்காக ஒரு நாலு துணைவேந்தர்கள் வந்துட்டான்ல, அவன் நாளைக்கு காலேஜுக்கு போவான்ல, அந்த துணைவேந்தர்கள் காலேஜுக்கு போவாங்கல்ல சார், போய் நீ என்ன சொல்ல சொன்னியோ அதை சொல்லுவாங்கல்ல. அப்ப மாணவர்கள் என்ன செய்வாங்க? யோ, யாரு சொல்லி நீங்க வந்து சொல்ற, யாரு சொல்லி நீங்க வந்து சொல்ற, சொன்னவனுக்கும் அதிகாரம் கிடையாது, உனக்கும் அதிகாரம் கிடையாது, பொத்திக்கிட்டு உட்காருன்னு சொல்லுவாங்கல்ல மாணவர்கள். சார், நீங்க திமுகவினுடைய அந்த கரு இருக்குல்ல, அதை நிறைவு செய்து அதை குழந்தையாக பிரசவித்ததே மாணவர் இயக்கங்கள் தான். நல்லா தெரிஞ்சுக்கங்க. நீங்க மாணவர்களால் உருவாக்கப்பட்டு, மாணவர்கள் மூலம் எழுச்சி ஏற்பட்டு, மாணவர்களால் புரட்சி வெடித்து, மாணவர்களால் அதிகாரத்துக்கு வந்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருந்து இந்த பிரச்சனையில நேரடியா மாணவர்கள்ட்ட சொல்றாரு. அவரு நாட்டு மக்களுக்கு சொல்லிட்டாரு சொல்ல வேண்டிய செய்தியெல்லாம். இங்க பாருங்கப்பா, துணைவேந்தர்களை கூப்பிட்டு பேசி இருக்கிறாங்க. ஏன்னா அவர் முழுக்க முழுக்க கல்வி கட்டமைப்பு குறித்த கவலையைத்தான் நேற்று வெளிப்படுத்தினார். சோசியல் ஜஸ்டிஸ், சயின்டிபிக்கல் அப்ரோச் இரண்டையும் தவிர வேற எதையாவது செஞ்சா கடுமையான நடவடிக்கை இருக்கும்னு எதுக்கு சொன்னாரு நேத்து? எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு சார். ரம்மி மசோதா நாம ஒப்பீனியன் தமிழ்லயே குறைந்தபட்சம் ஒரு நூறு முறை பேசி பேசியிருப்போமே.
அதுலதான் அதுலதான் ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, இப்ப நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது மாணவர்கள் மத்தியில மூடநம்பிக்கை கருத்துக்களை வந்து புகுத்திடக்கூடாது, மாணவர்கள் மத்தியில மதவெறி கருத்துக்களை புகுத்திடக்கூடாது என்பதற்காக மாணவர்கள் கிட்டேயே முதலமைச்சர் வந்து அவங்கள ஸ்டடி பண்ணுவதற்கு யாருக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்றத தெளிவுபடுத்தினார் அப்படின்றத நீங்க சொல்வதிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. அதுல இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறார் முதலமைச்சர். என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டே ரெண்டு அப்ரோச் தான் இருக்கணும். அதாவது ஒண்ணு சயின்டிபிக், இன்னொன்னு வந்து சோசியல் ஜஸ்டிஸ். இது மட்டும்தான் மாணவர்களுக்கு வந்து சொல்லித்தரணும். ஏற்கனவே துணைவேந்தர்கள் மாநாட்டிலே அதை வந்து சொல்லிட்டேன். அறிவுக்கு ஒவ்வாத கருத்துக்களை சொல்லித்தரக்கூடாது, பகுத்தறிவு கருத்துக்களை மட்டும்தான் சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இது யாருக்கு விடப்பட்ட எச்சரிக்கையா பார்ப்பது? raj bhavan உக்கு விடப்பட்ட எச்சரிக்கையா பார்ப்பதா, இல்ல துணைவேந்தர்களுக்கு விடப்பட்ட எச்சரிக்கையா பார்ப்பதா? ஏன்னா அரசுடைய ரியாக்ஷன் மிக மோசமாக இருக்கும் அதை மீறினா அப்படின்ற ஒரு எச்சரிக்கையுமே முதலமைச்சர் கொடுத்திருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
நான் தான் ரொம்ப தெளிவா சொன்னேனே சார்.
ஒரு அஞ்சு துணைவேந்தர்கள் போயிட்டு வந்திருக்கிறாங்கல்ல, அந்த துணைவேந்தர்களுக்கு அங்க என்ன இன்புட்ஸ் கொடுத்தாங்கிறது போயிட்டு வந்தவங்களுக்கு தான் தெரியும். நீ அங்க சொன்னதை செயல்படுத்துவதற்கு இங்கு வந்தால் இங்க நடவடிக்கை வேறு மாதிரியாக இருக்கும். நாம துவக்கத்திலிருந்து ஒரு செய்தியை தெளிவுபடுத்த வேண்டியிருக்கு. நீங்க தமிழ்நாடு அரசு நினைத்திருந்தால் இந்த ஆளுநர் கூட்டிய துணைவேந்தர்கள் மாநாட்டுக்கு, உங்களுடைய மொழியில் சொன்னால் மேன்மைக்குரிய ஆளுநர் கூட்டிய மாநாட்டுக்கு, மேன்மை தகுந் பொருந்திய அந்த பொறுப்பு வகிக்கிற ஆளுநர் கூட்டிய மாநாட்டுக்கு போகக்கூடாதுன்னு ஜீவோ பாஸ் பண்ணிருக்க முடியும். ஆனா செய்யல. முதலமைச்சர் கண்ணியம் கருதி அதை செய்யாமல் தவிர்த்தார். ஏன்னா நீங்க சொன்னதை போலவே அந்த மேன்மைக்குரிய இடத்தை அவருக்கு தந்தார். ஆனா அவர் மேன்மைக்குரியவராக இல்லை. அப்போ மாநாட்டை கூட்டிட்டாரு. கூட்டினவங்களை போய் கலந்துக்கிறதுக்கு எந்த விதமான வருத்தமோ தடையோ விதிக்கல தமிழ்நாடு அரசு. ஆனாலும் ஆளுநர் எப்படி பொய் பரப்புனாரு? இரவில் மிரட்டினார்கள்னு பொய் பரப்புனாரு. இப்போ இவ்வளவுக்கும் பிறகு முதலமைச்சர் என்ன சொல்றாரு? நீ மாநாட்டுக்கே போயிருக்க கூடாது, ஆனாலும் நீ போன போனதெல்லாம் பிரச்சனை இல்லை, போயிட்டு வந்துட்ட. அவன் சொன்னதை கேட்டுக்கிட்டு இங்க வந்து எதையும் செய்யக்கூடாது, ஜெய் ஸ்ரீராம் சொல்லுன்னு சொல்லக்கூடாது, சமஸ்கிருதம் தான் மூத்த மொழி, சமஸ்கிருதத்திலிருந்து வந்ததுதான் தமிழ் மொழின்னு சொல்லக்கூடாது, சயின்டிபிக்கலி ராமர் பாலம் தான் சரி, அப்படி பாலம் கட்டித்தான் நாங்க வந்து பயணத்தை மேற்கொண்டோம்னு ஒரு புராண கதையை கொண்டு வந்து இங்க சொல்லக்கூடாது, இந்த வேலையெல்லாம் நீ வச்சுக்கிட கூடாதுங்கிறத நேரடியாகவே பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர் மூலமாக ஆளுநருக்கு சொல்றார். நீங்க இதை இப்படிதான் பார்க்கணும். பல்கலைக்கழக துணைவேந்தருக்கு முதலமைச்சர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உயர்கல்வித்துறை அமைச்சர் அந்த வேலையை செய்வார், முதலமைச்சர் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இவர்கள் மூலமாக ஆளுநருக்கு சொல்கிறாரு, உனக்கும் சொல்றேன், உனக்கு செய்தி சொல்லி அனுப்பிச்சவனுக்கும் சொல்றேன், இந்த வேலையெல்லாம் நீ வச்சுக்கிட்டேன்னா ஏன் நடவடிக்கை வேற மாதிரி இருக்கும்னு அதிகாரத்தை இப்போதுதான் கையில் எடுத்திருக்கிறார் முதலமைச்சர். தான் சாட்டையவே இப்பதான் சார் சொல்லட்டுறாரு அவரு. நான்காண்டு காலம் இதற்கு அவகாசம் எடுத்துக்கணும். அதை தான் நான் துவக்கத்திலேயே சொன்னேன். அவர் ஜனநாயகத்தின் படி நின்று எடுத்த எடுப்பிலேயே இதை செய்திருந்தாலும் கூட யாரும் கேள்வி கேட்டிருக்க முடியாது. ஆனா அப்படி அவர் செய்யல. டெஸ்ட் பண்ணி பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தார், எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டே இருந்தார். நீ என்னத்தெல்லாம் தப்பு செய்யற, நீ செய்யற தப்பெல்லாம் செய்யின்னு சொல்லி பொறுமையா இருந்தார். நீ எவ்வளவு தப்பு செய்ய முடியுமோ அவ்வளவும் தப்பு செய்யின்னு சொல்லி தவறுகளினுடைய பட்டியல் நீண்டு கொண்டே போனதற்கு பிறகு கடைசியா ஒரு முற்றுப்புள்ளியை ஓங்கி தலையில் அறைந்தால் போல் அறைந்து வைத்து விட்டார். இப்போதும் அந்த பழைய தப்புல கூடுதல் தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார் ஆளுநர். அதுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்குத்தான் நேற்றைக்கு தன்னுடைய உரையில் கடும் கண்டனத்தை முதலமைச்சர் வழக்கத்துக்கு மாறா நேற்று வெளிப்பட்டார்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். முதலமைச்சர் இவ்வளவு வேகமாக பேசுகிற இயல்புடையவர் அல்ல. இவ்வளவு பேசுகிற இயல்புடையவராக அவர் இருந்திருந்தால் இந்த நான்காண்டு காலத்துல எவ்வளவோ பேசியிருக்க முடியும்.
நான்காண்டு காலத்துல எவ்வளவோ பேசி இருக்க முடியும் சார். நான்காண்டு காலம் அவர் பொறுமை காத்ததற்கு பிறகு இப்போது ஏன் பேசுகிறார் என்று சொன்னால், அவரை எதிர்த்தீங்க சரி, ஆனா இப்ப சட்டத்தையே எதிர்க்கிறீங்க, இந்த நாட்டு மக்களையே காலில் போட்டு மிதிக்கிறீங்க அப்படின்னா ஒரு முதலமைச்சர் இதை கேட்க மாட்டாரா? அப்படிதான் அந்த முதலமைச்சர் நேற்றைக்கு வெளிப்பட்டிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இனி ரவி நினைத்தது போல இயங்க முடியாது. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, ரவியினுடைய கண்ணியத்துக்கு ஒன்னே ஒண்ணுதான் செய்ய முடியும். ஒண்ணு, raj bhavan ல இருந்து ரெண்டு வேலை செய்யலாம், இல்ல அந்த ரெண்டு வேலையும் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு raj bhavan இலிருந்து வெளியேறலாம். என்ன ரெண்டு வேலைன்னா, நாம கொடுக்குற காசை வாங்கிக்கிட்டு சாப்பிடலாம், தூங்கலாம், ரெண்டு வேலை செய்யலாம். ஆனா இல்லைன்னு சொன்னா நீங்க பொட்டியை கட்டிட்டு பீகாருக்கோ இல்ல உங்க ஆட்கள் இருக்கக்கூடிய டெல்லிக்கோ நீங்க போயிடலாம். இதுதான் உங்களுக்கு உத்தமம், இதுதான் உங்களுக்கு மரியாதையா இருக்கும். இதை தவிர வேற ஏதாவது நீங்க செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இனி ஒருபோதும் தமிழ்நாடு அரசு அதற்கு இடம் தராது என்பதை நேரடியாக சொல்லிட்டார். மறைமுகமா சொல்றாரா? யாருக்கு மெசேஜ் சொல்றாரு? ஒன்றிய அரசுக்கு சொல்றாரா? துணைவேந்தருக்கு? அதெல்லாம் யாருக்குமே இல்லை. ரவிக்கே சொல்றார், நேரடியா சொல்றார் ரவிக்கு. இங்க பார், தீர்ப்பெல்லாம் வாங்கியாச்சு, உன் ஆட்டத்தெல்லாம் முடிச்சிட்டோம், மரியாதையா நீ பொட்டியை கட்டிட்டு ஊருக்கு போறதா இருந்தா ஊருக்கு போயிடு, இல்லைன்னா இங்க உட்காந்து நீ என்ன செய்யணுமோ நான் சொல்றதை நீ செய். சார், நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். நேத்து முதலமைச்சர் வெளிப்படையாக ஒரு வேலையை சொன்னார், ஒரு ஒரு பேச்சை வெளிப்படுத்தினார். என்ன சொன்னாரு? உன் வேலை என்னன்றத சொன்னார். உன் வேலை என்ன? டெம்பரவரியா நீ வந்துட்டு நீ ஒரு புரோக்கர் வேலை செய்யறன்றத அவரு அவருக்கு உண்டான நயத்தகு நாகரிகத்தோடு சொன்னார். சார், நான் என்ன கேட்கிறேன் சார், நீங்க ஒன்றிய அரசோட ஒரு டிஸ்பியூட் மாநில அரசுக்கு, மாநில அரசோட ஒரு டிஸ்பியூட் ஒன்றிய அரசுக்கு, இந்த நான்காண்டு காலத்துல ரவி எப்போதாவது ஒரு முறை ஆளுநர் வேலையை செஞ்சிருக்காரா சொல்லுங்க? ஆளுநருக்குன்னு ஒரு வேலை இருக்குல்ல, என்ன வேலை? இரண்டு அரசுகளுக்கும் இணக்கமான சூழலை உருவாக்கணும்ன்றது தானே வேலை. அந்த வேலையை ஒரே ஒரு தடவை செஞ்சார் அவரு? ஒரே ஒரு தடவை இந்த நான்காண்டு காலத்துல ஒரு நாள் ஆளுநர் உண்டான வேலையை அவர் செய்திருக்கிறாரான்னு கேட்டா அந்த வேலையை மட்டும் செய்யறதே கிடையாது சார். ஒன்றிய அரசு புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து புகுத்துது. புதிய கல்விக் கொள்கையை புகுத்துனா அதை ஏற்க மாட்டோம்னு மாநில அரசு சொல்லுது. ஏன் சார் ஏற்க மாட்டேங்கிறீங்க? ஒன்றியத்துல என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. நான் போய் உள்துறை அமைச்சர்கிட்ட பேசுறேன், நான் போய் கல்வி அமைச்சர்கிட்ட பேசுறேன். அந்த வேலைக்கு தானே நீ வந்த, அந்த வேலையை என்னைக்காவது செய்திருக்கிறியா? ஒன்றிய அரசு கிட்ட போய் ஏங்க மாநில அரசு தான் ஏற்க மாட்டேன்றாங்க, அங்க பிரச்சனை வேற மாதிரி இருக்கு, கிரவுண்ட் லெவல்ல ரிப்போர்ட் இந்த மாதிரி வந்திருக்குங்க, இன்டெலிஜென்ஸ் இப்படி ரிப்போர்ட் சொல்றாங்க, அதனால இதை வந்து வேற மாதிரி மாற்றி அமைச்சாதான் தமிழ்நாட்டுக்குள்ள சரியா இருக்கும். என்னைக்காவது போய் பேசியிருக்கீங்களா? இந்த நான் ஒரு சின்ன செய்தியை சொல்றேன். இதற்கு முன்பு எத்தனை பிரச்சனைகள் இருந்தது நிதி விவகாரத்துல.
எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தது, எவ்வளவு இடர்பாடுகள் இருந்தது, ஏதாவது ஒரு நாளாவது ஒரு வேலையாவது நீங்க உங்களுக்கு உண்டான வேலையை செஞ்சீங்களா? அதை விட்டுட்டு இந்தி திவாஸ் நடத்துறது, பல்கலைக்கழகங்கள்ல போய் பேசுறது, துணைவேந்தர்களை தனிப்பட்ட முறையில அழைச்சு பேசுறது, ரம்மி ஓனர்களை அழைச்சு பேசுறது, உன் சொந்தக்காரனுக்கெல்லாம் கூப்பிட்டு விருந்து கொடுக்கறது, இந்த வேலையவே செய்துகிட்டு இருந்தா இது ஆளுநர் வேலையான்னு கேட்கிறார் முதலமைச்சர். யோ, உனக்குன்னு ஒரு வேலை கொடுத்துருக்கிறோமே, அந்த வேலையை விட்டுட்டு நீ வேற வேற வேலை செய்யறிய, நீ ஆளுநர் வேலையில தான் இருக்கியா இல்ல வேற வேலையில இருக்கியான்றத நேற்று முதலமைச்சர் நேரடியாகவே கேட்கிறார். சார், நான் ஒன்னே ஒண்ணுதான், ஐ ஓபனர் தமிழ்நாடு, கண்ணை திறந்து வைத்திருக்கிறது தமிழ்நாடு, தீர்ப்பை வாங்கி கொடுத்தாச்சு, ஆளுநர் ஒண்ணும் இல்லைன்னு ஆளுநரை நிராயுதபாணியா மாற்றியாச்சு. இன்னொன்று, நேரடியாகவே ஆளுநரோடு, இது எனக்கு ரொம்ப சந்திரசேகர ராவ் மேல ஒரு பெரிய மரியாதை உண்டு. என்னன்னா, tamilisaiக்கு ஹெலிகாப்டர்லாம் கொடுக்க முடியாது, நீ வேணா உன் ஓன் டிரான்ஸ்போர்ட்ல போன்னு சொல்லி நிறுத்திவிட்டார்ல, அதுல இருந்து எனக்கு அவர் மேல பெரிய மரியாதை. ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற முதலமைச்சருக்கு அந்த அதிகாரம் இருக்குங்கிறத காட்டினாரு. அதை விட ஒருபடி மேல போயிட்டார் சார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அது கூட நீங்க ஒரே ஒரு நாள்ல செய்தி முடிஞ்சு போச்சு. இப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, உனக்கு என்ன வேலையோ அந்த வேலையை நீ செய்தியான்னு கேட்கிறார். இன்னொன்னு, நீ எந்தெந்த இடத்துல எல்லாம் போய் வாய் வச்சியோ அதெல்லாம் நீ வாய் வைக்கிற இடம் இல்ல, வேற இடத்துல போய் நீ வாய் வைக்கணும், இங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டார். நான் சொல்வது வேண்டுமானால் உங்களுக்கு என்னடா இப்படி சொல்றாங்களே ஒரு ஆளுநரை பார்த்து என்று வேணால் நினைக்கலாம். அவர் செய்திருக்கிற வேலையை முதலமைச்சர் அப்படித்தான் கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கார், அப்படித்தான் சொல்லி இருக்கிறார் என்றுதான் புரிந்து கொள்கிறேன். முதலமைச்சர் எவ்வளவு கண்ணியத்தோடு நேற்று வெளிப்பட்டாருன்னா, உண்மையிலேயே அதுதான் அவருடைய அனுபவத்தின் உச்சம் என்று நான் புரிந்து கொள்கிறேன். பாராட்டு விழா அவருக்கு சார். மாநில சுயாட்சியினுடைய நாயகர் என்கிற பெருமை அவருக்கு தான் உண்டு. ஏன்னா நம்பூதிரிபாட் செய்ய முடியாததை, கலைஞரால் செய்ய முடியாததை, இன்னும் பல மாநிலத்தினுடைய பல்வேறு படிநிலைகளை கடந்திருக்கிற தலைவர்கள் செய்ய முடியாததை மு க ஸ்டாலின் செய்து முடித்தார். அதனாலதானே சார் அவருக்கு பாராட்டு விழா நேற்று சொன்னார் சார், இந்த மாநில சுயாட்சியை மீட்டெடுத்த பெருமை எனக்குரியதல்ல, மாநில சுயாட்சியினுடைய நாயகர்கள் தமிழ்நாட்டினுடைய மக்கள் தான் சொன்னார். இதுதான் கண்ணியத்தினுடைய வெளிப்பாடு. அத்தகைய கண்ணியத்தோடு வெளிப்படுகிற முதலமைச்சரையே இந்த நிலைக்கு பேசுகிற ஒரு சூழலை ரவி உருவாக்கி இருப்பார் என்று சொன்னால், நான் உங்களுடைய இடத்துக்கு வந்து நிற்கிறேன், ரவி மேன்மைக்குரியவரா என்கிற கேள்வியை நாம் மக்கள் முன்னால் விட்டு விடுவோம்.
நீங்க பேசுவதை வச்சு பார்க்கும்போது ஊட்டி மாநாடை ஆஹ் நடத்தின ரவி அவர்களை டார்கெட் பண்ணி தான் முதலமைச்சர் அவர்கள் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தி எச்சரிக்கையும் துணைவேந்தர்களுக்கு கொடுத்தது, raj bhavan கொடுத்திருப்பதையும் பார்க்க முடியுது. அதே ஊட்டி மாநாட்டில் கலந்து கொண்ட தங்கர் அவர்களையுமே முதலமைச்சர் கேள்வி கேட்டிருக்கிறார். அதாவது நாடாளுமன்றம் தான் சிறந்தது, அதிகாரம் மிக்கது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க தீர்ப்பு வந்து சுட்டிக்காட்டி, அதே மாதிரிதானே சட்டமன்றமும் சிறந்தது, அதுதான் நாங்க சொல்றோம். ஆனா ஆளுநர் இங்க வந்து நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்றீங்களே, அதை மட்டும் ஏன் நீங்க பேசல அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கிறார். கூடவே இன்னொரு விஷயத்தையும் சொல்றார். அதாவது ரவி அவர்களை மாற்றக்கூடாது, ரவி இங்கதான் இருக்கணும் அப்படின்ற இதையும் சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க இந்த ரெண்டு விஷயம்?
இல்ல, அதாவது பொலிட்டிக்கல் மைலேஜுக்கு ரவி நமக்கு தேவைப்படுறாரு. ஏன்னா ரவி இங்க இருந்தாதான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் சரி, manila suyatchi பேசுகிற இயக்கங்களுக்கும் சரி பொலிட்டிக்கல் மைலேஜ். நீங்க வந்து என்ன கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டு பாஜகவுக்கு யாரா தலைவரா இருக்கணும், அண்ணன் ஹெச் ராஜா தான்டா தலைவரா இருக்கணும். அதுக்காக ஹெச் ராஜா அண்ணனை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வந்து என்னுடைய ஆதர்ச நாயகன் என்பது இல்லை. அந்த பைத்தியம் இங்க இருந்தாதான் நமக்கு அங்க போற ஓட்டு மூணு ஓட்டுல ஒரு ரெண்டு ஓட்டு கிடைக்காம போய் ஒரே ஒரு ஓட்டு மட்டும் போகும், மீதம் இருக்கிற ரெண்டு ஓட்டு நம்ம பக்கம் கிடைக்கும்ங்கிற ஒரு பார்வை தானே தவிர மற்ற நோக்கம் இல்லை. முதலமைச்சர் சொல்வதும் அப்படிதான். குறைஞ்சபட்சம் தேர்தல் வரைக்குமா அது விட்டு வைங்கடா, இந்த பீஸை இந்த பீஸை வச்சுக்கிட்டே நாங்க அரசியல் பண்ணி ஓட்டிடுறோம்டா அப்படிங்கிற அந்த கான்செப்ட்ல தான் முதலமைச்சர் பேசி இருக்கிறாருன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். இன்னொன்று, தன்கர் பேசிய செய்தியை முதலமைச்சர் சொல்லி பேச உங்களுக்கு நன்றாக நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த விவகாரத்துக்காக ஒப்பீனியன் தமிழ்ல நான் பேசுகிற போதே உங்களிடத்துல ஒரு செய்தியை சொன்னேன். நீங்க நாடாளுமன்றம் தான் சுப்பீரியர் பவர் கொண்ட ஒரு கட்டமைப்பு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது சட்டமன்றத்துக்கு பொருந்தாதான் நானே கேட்டேன். இப்ப அதை தான் முதலமைச்சர் கேட்டிருக்கிறார். இது வந்து சட்டம் தெரிந்திருக்கிற, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற, மக்களாட்சி தத்துவத்தை உள்வாங்கி இருக்கக்கூடிய எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை புரிதல். ஏன் சார் நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாம தேர்ந்தெடுத்து அனுப்புறோம். அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்துக்கு தான் அதிகாரம் இருக்கும், நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இல்லைன்னா நாங்க நீட்டு வேணாம்னு சொல்லி தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்பிச்சிட்டோமே, ஏன் அந்த நீட் வேணாம்னு சொன்ன தீர்மானத்தை நீ ஏற்கல பதில் சொல்லுன்னு சொல்றோம். இப்ப நீ சொல்றல்ல நாடாளுமன்றத்துக்கு தான் பவர், நாடாளுமன்றம் தான் பாஸ், அப்படிதானே? அப்ப சட்டமன்றம் யாரு? சட்டமன்றம் மக்களா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற அவை இல்லையா? இந்திய ஒன்றியத்துக்கு ஒன்றியத்தை ஆளுவதற்கு நாடாளுமன்றம் தான் சுப்பீரியர் பவர்னு சொன்னா இங்க சட்டமன்றம் தான் சுப்பீரியர் பவர், இங்க அசம்பிளி தான் பாஸ். அப்ப அசம்பிளில நாங்க நிறைவேற்றி அனுப்பிச்ச தீர்மானத்தை நீ ஏன் ஏற்றுக்கல? அப்ப விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க நீதிமன்றத்துக்கு போய் தான் நீதியை நிலைநாட்ட வேண்டி இருக்கு. இங்க ஒரு கான்ஃபிளிக்ட் சட்டமன்றத்திலையும் வந்துருது, இங்க ஒரு கான்ஃபிளிக்ட் நாடாளுமன்றத்திலையும் வந்துருது. ஏன் தெரியுமா சார் அந்த பிரச்சனை? இப்ப நாடாளுமன்றம் தான் பாஸ்ன்னு சொன்னா இதுல ஒரு சிக்கல் இருக்கு, நமக்கு கூடுதல் மைலேஜ் இதுல. நீங்க நீட்டுக்கு எதிரான தீர்மானத்தை ஒட்டுமொத்தமாக எல்லா கட்சிகளும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றன, ஒரு கட்சி கூட எதிர்ப்பு இல்லை பாஜகவை தவிர. ஏன்னா பாஜக ஒன்றிய ஆளுங்கட்சி. இங்க பாஜகவுக்கு கை கழுவி கால் கழுவி எல்லா வேலைகளும் செய்து கொண்டிருக்கிற அதிமுக கூட நீட்டு வேணான்னு தான் தீர்மானத்துல ஒருமனதாக துணை நின்றிருக்கிறார்கள் நீட் எதிர்ப்பு தீர்மானத்துல. ஆனா நாடாளுமன்றத்துல நீங்க தான் பாஸ்ன்னு சொல்றீங்கல்ல, நாடாளுமன்றத்துல எதிர்ப்பு குரல் எவ்வளவு? எதிர்ப்பு குரல் எவ்வளவு? உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் மெஜாரிட்டினா அவங்களுக்கு நாற்பத்தி எட்டு பர்சன்ட் மெஜாரிட்டி. இந்த நாலு சதவீதத்துக்குள்ளதான் இங்கேயும் அங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடுவையும் கழிச்சிட்டீங்கன்னா உங்க கதை முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த எதிர்ப்புகளுக்கு இடையில் தான் நீங்க பாஸ்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உண்மையான பாஸ் சட்டமன்றம் தான், நாடாளுமன்றம் இப்ப பாஸ் கிடையாது.
நாடாளுமன்றத்துக்கு இப்ப அதிகாரம் என்பது குறைந்து விட்டது. காரணம், மெஜாரிட்டி இல்லாத ஒரு அரசை நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். ஆனா அந்த அரசு சொல்வதைத்தான் கேட்கணும்னு சொன்னா அப்ப இங்க இங்க இருக்கிற அரசு சொல்றதை தானே கேட்கணும். அப்ப இதுல இருக்கிற பிரச்சனையை களைவதற்கு தான் நீதிமன்றத்துக்கு போறோம். அந்த பிரச்சனையை களைந்துதான் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுக்குதுன்னா நீதிமன்றம் சொல்லுகிற வழிகாட்டு நெறிமுறையை பின்பற்றுவதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்கிறேன். என்ன பிரச்சனை இருக்கு நீதிமன்றம் சொல்வதை பின்பற்றுவதில்? சரி சார், நான் என்ன கேட்கிறேன், குடியரசு துணைத் தலைவர் கூட தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் இல்லையா? குடியரசுத் தலைவர் கூட தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான். நீங்கெல்லாம் கூட நீதித்துறையே மதிக்கலைன்னா சரி, நாங்க மக்களால் வந்திருக்கோம், மக்கள் எங்க பின்னால இருக்கிறாங்கன்ற ஒரு இருமாப்பு உங்களிடத்துல இருப்பதாக கூட நாம கருதி கொள்வோம். நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவையா, மக்களினுடைய பிரதிநிதிகள் என்ன தேர்ந்தெடுத்துக்கிறாங்க, நீதிமன்றம் யார் யார் நீதிமன்றம்னு கேட்கறதா இருக்கட்டும். ஜஸ்ட் அப்பாயிண்டி. முதலமைச்சர் சொன்னாரு, இடைக்காலத்துக்காக வந்து தற்காலிகமாக தங்கி இருக்கிற ஒரு குடியிருப்பு வாசி நீ, நீ நீதிமன்றத்தை மதிக்க மாட்டேன்னா நீ யார் அவ்வளவு பெரிய ஆளா? ஆளுநரை கேட்போம் நம்ம. நீ யாரு சார்? நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா? சட்டத்தையே மதிக்க மாட்டேன்னு சொல்லுகிற அளவுக்கு உனக்கு சூப்பர் பவர் இருக்கா? அந்த பவர் என்னன்றதை நீ காட்டு. உனக்கு இருக்குன்னு நீ நினைக்கிறல்ல, நீ மதிக்க மாட்டேன்றல்ல, அந்த பவர் என்னன்றதை நீ காட்டு. இப்ப என்னன்னா ஒரே ஒரு விஷயம்தான் செய்யணும். ஆளுநர் மீது வழக்கு பதிவு செய்ய முடியும் என்கிற ஒரு தீர்ப்பை பெற்று வந்தால் போதும், ஆளுநர்களினுடைய ஆட்டம் ஒட்டுமொத்தமாக காலியாகி போகும். ரவிக்கெல்லாம் அப்பதான் கைகால் நடுக்கம் வந்துடும். இப்ப போலீஸ் உள்ளார வராது, போலீஸ் நம்மளை தொடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அதனாலதான் சட்டத்துக்கு சவால் விடுகிற வேலையை செய்வாங்க. சார், கொலைகாரன் கொலை பண்ணிட்டா கைது பண்ணிடுவாங்கிற பயம் இருந்ததுனாலதான் சார் கொலைகாரன் கொலை பண்ணாம கத்தியை இடுப்புல சொருகிட்டு ஓடிடுறான் ஓட்டத்தை கண்டு. கொலை பண்ணிட்டா போலீஸ் பிடிக்கும்னு தெரிஞ்சதுனாலதானே பயப்படுறான். அப்ப சட்டம் தான் கடமையை செய்யும்னு அந்த அச்ச உணர்வு இருக்கு. இப்ப இங்க என்னன்னா ரவிக்கு நமக்கு இருக்கிற சிறப்பு அந்தஸ்து, நம்ம வந்து காவல்துறை எதையும் செய்யாது, நம்ம மீது வழக்கு பதிவு செய்ய முடியாது, நம்ம மீது சட்டத்தை ஏவ முடியாதுங்கிறதுனாலதான் சட்டத்தை காலில் போட்டு மிதிக்கிற வேலையை செய்யறார். இல்லைன்னா அப்ப மதிக்கிற வேலைக்கு வந்துருவார்.
அப்போ ஆளுநர் ரவி மீது ஒரு புதிய வழக்கு போடணும்னு சொல்றீங்களா? அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சிறப்பு அதிகாரம், குற்றவியல் நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தையும் சேர்த்து பறிக்க வேண்டும், அவர்களும் அரசு ஊழியரை போல கருத வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய வழக்கு தாக்கல் பண்ணணும்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க?
நூறு விழுக்காடு அதான் செய்யணும். நான் என்ன சொல்றேன், சீஃப் செக்ரட்டரிக்கு இருக்கிற அந்தஸ்தை கொடுத்துருங்க குறைஞ்சபட்சம், ரொம்ப போக வேண்டாம். நீங்க ஒண்ணுமே இல்லாம அரசு ஊழியர்னா அரசு ஊழியர்னா கீழ் நிலையில இருக்கிற சிப்பந்தியும் அரசு ஊழியர் தான், கிராம நிர்வாக அலுவலரும் அரசு ஊழியர் தான், ஆசிரியர்களும் அரசு ஊழியர்கள் தான். அவங்களுக்கு கிடைக்கிற பெனிஃபிட்ஸ் எல்லாம் வேணாம். அவங்கள விட இவர் கொஞ்சம் பெரிய ஆள் தான், கலெக்டரை விட கொஞ்சம் பெரிய ஆள் தான் சார், அப்படி வச்சுக்குவோம் சார். ஏன் சார் ரொம்ப கீழே போயிட்டு? மாவட்ட ஆட்சியரை விட பெரிய ஆள் சார் அவரு. தலைமைச் செயலாளருக்கு, சீஃப் செக்ரட்டரிக்கு என்ன அதிகாரம்? சீஃப் செக்ரட்டரி எப்படி தமிழ்நாடு அரசு சொல்றதை கேட்டுக்கிட்டு செய்யறாரு? அந்த அதிகாரத்தை வரையறுத்துருங்க. சீஃப் செக்ரட்டரி மேல கேஸ் போடலாம்ல, அந்த கேஸ் போடுற அதிகாரத்தை கொடுத்துருங்க. சட்டத்தின்படி வந்துருவோம். ஆளுநர் தப்பு செய்ய, ஆளுநர் என்ன தப்பு செய்ய மாட்டாரா? ஆளுநர் என்ன புத்தரா? ஆளுநர் என்ன இயேசுநாதரா?
ஆளுநர் என்ன நபிகளா? தவறே செய்ய மாட்டாங்களா? அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இங்கே இந்த மண்ணில் தோன்றிய எல்லோரும் தவறு செய்கிறவர்கள் தான். அப்ப என்ன உனக்கு மட்டும் சிறப்பு அந்தஸ்து, நீ மட்டும் raj bhavan இனுடைய ஏழு கதவுகளையும் பூட்டி கொண்டு எட்டாவது அறைக்குள் உள்ளே உட்கார்ந்து கொண்டு சட்டம் என்ன செய்து விடும் என்று கேட்பா. அந்த ஏழு கதவு திறக்காதுன்றதுனாலதான் அந்த கேள்வியை நீ கேட்கிற. ஏழு கதவையும் சட்டம் எட்டி உதைக்கும்னு சொன்னா கை காலெல்லாம் ஆட்டம் கண்டு போயிடும். நடுநடுங்கி இந்த கருத்தையெல்லாம் தெரிவிக்க மாட்டாரு. ஆஹா, தீர்ப்பு வந்துருச்சு, நம்ம வேலையை நம்ம செய்வோம். அப்ப இதற்குண்டான பணியை யார் செய்யணும்னா தமிழ்நாட்டு முதலமைச்சர் தான் செய்யணும். நிச்சயமாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் அதை செய்வாருங்கிற நம்பிக்கை எனக்கு நூறு விழுக்காடு இருக்கு. அதை செய்ததற்கு பிறகுதான் ரவி போன்றவர்கள் சட்டத்தை மதிக்க வேண்டிய இடத்துக்கு வந்து நிற்பார்கள். சார், அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு சொல்லுவான் தமிழ்ல, பாத்திருக்கீங்களா? அந்த மாதிரி இப்ப கொடுத்த அடி என்பது மரண அடிதான், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனா இதற்கு ஒரு வேல்யூவை கிரியேட் பண்ணணும். இப்ப இந்த அடிக்கு ஒரு வேல்யூவை கிரியேட் பண்ணி, ஏதோ சட்டத்தை மதிக்காதது மாதிரி, சட்டம்லாம் என்ன ஒண்ணும் செய்யாதுங்கிறது மாதிரி பேட்டை ரவுடி மாதிரி காலரை தூக்கி விட்டுட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறாரு நம்ம அண்ணாச்சி ரவி. அவருக்கு சொல்லணும், இல்ல இல்ல ராஜா, நீ அப்படியெல்லாம் தூக்கி விட முடியாது, கேஸ் எல்லாம் போட்டுருவாங்கன்னு சொன்னா ஊருக்கு ஊரு கேஸ் போட்டுருவான் ரவி மேல. நல்லா தெரிஞ்சுக்கங்க, தமிழ்நாட்டுல இருக்கிற கொந்தளிப்பு மனநிலை ஊருக்கு ஊர் கேஸ போட்டு எல்லா கோர்ட்டுக்கும் அலையணுங்கிற நிலைமை வந்தா seeman நிலைமை வந்துடும் ரவிக்கு. அப்புறம் தான் ரவிக்கு தெரியும் தமிழ்நாடுனா என்னன்னு சொல்லிட்டு. எனவே அதற்குண்டான பணிகளை முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய தலையாய கடமை என்றுதான் நான் சொல்வேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேயர்கிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.